Episode எண்பத்தொன்பது. நீரின் சிக்கல். விஜயநகர அரசனின் அரண்மனை எப்போதும் விவாதங்கள், புதிர்கள் மற்றும் அறிவுப் போட்டிகளால் பரபரப்பாக இருக்கும். அரசர் கிருஷ்ணதேவராயர் புதிய புதிர்களையும் சிக்கல்களையும் விரும்பிப் போற்றுவார். ஒரு நாள் காலையில் அரண்மனைக்குள் புகழ்பெற்ற அறிஞர் தங்கமாலா வந்தார். அறிவில் சிறந்தவராக பெயர் பெற்ற அவர் அரசரின் முன் ஒரு சிக்கலான கேள்வியை முன்வைத்தார். அரசன் சந்தேகத்துடன் கேட்டார், தங்கமாலா, இன்று என்ன புதிர் கொண்டு வந்துள்ளீர்? தங்கமாலா நிதானமாக, மன்னா, நீரின் உண்மையான தன்மை என்ன? இது பொதுவான கேள்வி அல்ல. இதன் பின்னால் ஒரு ஆழமான உண்மை இருக்கிறது. அதை அறிந்தால் மட்டுமே பதில் சொல்ல முடியும் என்றார். அரண்மனையில் இருந்த அறிவு பண்டிதர்கள் ஒருவருக்கொருவர் பார்த்தனர். அனைவரும் தங்களின் அறிவை பரிசோதிக்க விரும்பினர். அரசன் சிரித்துக்கொண்டு, நீர் எளிதாக காணப்படும் ஒன்று. ஆனால் நீரின் உண்மையான தன்மை என்றால்? என தன் சிந்தனையை வெளிப்படுத்தினார். அரண்மனை வித்துக்கள் பலரும் பலவிதமான பதில்களை வழங்கினர். மன்னா, நீர் பனியாக மாறும் தன்மை கொண்டது. மன்னா, நீர் நிலத்திலோ கடலிலோ ஆற்றிலோ எங்கேயும் இருக்கக்கூடியது. அரசே, நீர் உயிர்களுக்கு உயிர்தான். ஆனால் இந்த பதில்களால் தங்கமாலா திருப்தியடையவில்லை. அவர் சிரித்து, இவை எல்லாம் நீரின் நிலைமாற்றங்கள் மற்றும் பயன்பாடுகள். ஆனால் அதற்கு பின்னாலுள்ள உண்மையான தன்மை என்ன? எனக் கேட்டார். அரசன் சிறிது யோசித்து, இது தெனாலி ராமனுக்கு மட்டுமே தெரியக்கூடும். அவனை உடனே அழையுங்கள் என்று உத்தரவிட்டார். தெனாலியின் வரவு. சற்று நேரத்தில் தனது வழக்கமான சிரிப்புடன் தெனாலி ராமன் அரண்மனைக்குள் வந்தார். மன்னா, எனக்காக அழைத்ததற்கு காரணம் என்ன? அரசன் விஷயத்தை தெளிவாக விளக்கியார். தெனாலி, நீரின் உண்மையான தன்மை என்ன? தங்கமாலா ஒரு புதிராக இதை முன்வைத்துள்ளார். இந்த கேள்விக்கு சரியான பதிலை நீயே சொல்ல வேண்டும். தெனாலி சிறிது யோசித்து, மன்னா, இந்த கேள்விக்கு பதில் சொல்வதற்கு முன் ஒரு சிறிய அனுமதி வேண்டும். அரசன் ஆச்சரியத்துடன், என்ன அனுமதி? தெனாலி அருகில் இருந்த காவலரின் கரண்டியில் இருந்த தண்ணீரை எடுத்து நேராக அரசர் மீது தெளித்துவிட்டார். அரண்மனை முழுவதும் அமைதியாகிவிட்டது. அரசன் கோபமாக, தெனாலி, இது என்ன செயல்பாடு? நீ என்ன செய்தாய்? தெனாலி அமைதியாக சிரித்து, மன்னா, நீரின் உண்மையான தன்மை இதுதான். அது எதிரில் உள்ளவரின் நிலைமையை பொறுத்தே செயல்படும். அரசர் குழப்பத்துடன், அதை என்னவாக அர்த்தம் கொள்ள வேண்டும்? மன்னா, ஒரு நீர்த்துளி உப்புடன் கலந்தால் கரைக்கிறது, மஞ்சளுடன் கலந்தால் மஞ்சளாகிறது, கொந்தளிப்பில் நீராவியாகிறது, குளிர்ச்சியில் பனியாகிறது. ஆனால் அது எங்கே செல்கின்றதோ, எதைச் சந்திக்கிறதோ அதற்கேற்ப மாற்றம் அடைகிறது. அதுவே அதன் உண்மையான தன்மை. அரண்மனை முழுவதும் கவனம் தெனாலியின் மீதே இருந்தது. நீர் எப்போதும் தன்னை கொண்டு செல்லும் சூழ்நிலையை ஏற்படுத்தும். அது அமைதியாகவும் இருக்கலாம், கோபமாகவும் வெடிக்கலாம், இன்னும் அதீதமாக மாறலாம். அதனால்தான் நீரின் உண்மையான தன்மை அது எல்லாவற்றுக்கும் ஏற்ப மாற்றம் அடையும் தன்மையே.
அரசன் வியப்புடன் சிந்தித்தார். நீ உண்மையாகவே புத்திசாலி தெனாலி. நீர் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை நீ தெளிவாக விளக்கியிருக்கிறாய். மகிழ்ச்சியும் பரிசும். தங்கமாலா தன் தோல்வியை ஏற்றுக்கொண்டு, மன்னா, நான் இத்தனை ஆண்டுகளாக என்னால் கண்டுபிடிக்க முடியாத விடையை தெனாலி மிக எளிதாக சொல்லிவிட்டார். இவரது புத்திக்கூர்மை போற்றத்தக்கது என்றார். அரசன் மகிழ்ச்சியில், தெனாலி, உன்னுடைய புத்திசாலித்தனம் எப்போதும் எனக்குப் பெருமை. இந்த புதிருக்கு நீ அளித்த பதில் எளிமையானது, ஆனாலும் ஆழமானது. இதற்காக உனக்கு பெரும் பரிசு வழங்குகிறேன் என்று சொன்னார். அரண்மனை முழுவதும் கரகோஷம் எழுந்தது. தெனாலி தனது வழக்கமான வித்தையும் அறிவும் கொண்டு இன்னொரு புதிருக்கு முடிவேற்றியிருந்தார். அந்த நாளில் இருந்து, நீர் எப்படி நடந்து கொள்ளும் என்பது அது சந்திக்கும் சூழல்களைப் பொறுத்தது என்ற தெனாலியின் உரை அரண்மனையில் மட்டும் அல்ல, மக்களிடையேயும் பிரபலமானது.